கரூர் சம்பவத்தின் தீர்ப்பு இன்று வெளியாகுகிறது. கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த மாதம் 27ஆம் தேதி பிரச்சாரம் செய்தபோது கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியான சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் நடத்தும் பிரச்சாரத்துக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ட்ரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இதேபோல் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான சிறுவன் பிரித்திக்கின் தந்தை பன்னீர்செல்வம், பாத்திமா பானுவின் கணவர் பிரபாகரன், சந்திராவின் கணவர் செல்வராஜ் ஆகியோரும் இச்சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிக்க கோரி உச்ச நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்து தீர்ப்பை திகதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். இதற்கிடையே இந்த விவகாரம் தொடர்பான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் இன்று வெளியிட உள்ளது. இந்த நிலையில் விஜய் எதிர்வரும் 17ஆம் தேதி கரூர் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.